அதிமுக முதல்கட்ட வேட்பாளர்கள் பட்டியல் வெளியீடு செய்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். தேமுதிகவுக்கு 5 தொகுதிகளும் எஸ்டிபிஐ மற்றும் புதிய தமிழகம் கட்சிகளுக்கு தலா ஒரு தொகுதிகளும் ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை நமது கடையர் டிவியில் பார்க்கலாம். அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தேமுதிகவுக்கு 5 தொகுதிகளும் புதிய தமிழகம் கட்சிக்கும் மற்றும் எஸ்டிபிஐ கட்சிகளுக்கு தலா ஒரு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதிமுக தரப்பில் போட்டியிடும் 16 வேட்பாளர்கள் கொண்ட முதல் கட்ட பட்டியலை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் இபிஎஸ் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். தமிழகத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதி லோக்சபா தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதற்கான வேட்புமனு தாக்கல் இன்று மார்ச் 20 துவங்குகிறது. இதனால் ஒவ்வொரு கட்சிகளும் கூட்டணியில் இறுதி செய்ய தீவிரமாகி வருகிறது. திமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு அனைத்து முடிந்துவிட்டது. பாஜக கூட்டணியில் இதுவரை 7 கட்சிகள் இணைந்திருக்கிறது. ஆனால் அதிமுக தரப்பில் கூட்டணியில் தொகுதி பங்கீடு முடிவு செய்யப்படாமல் இருந்தது. இந்நிலையில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய புதிய தமிழகம் கட்சி மற்றும் எஸ்டிபிஐ கட்சிகளுக்கு தலா ஒரு தொகுதியும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான ஒப்பந்தம் அதிமுக தலைமை அலுவலகத்தில் கையெழுத்தானது. புதிய தமிழகம் கட்சிக்கு தென்காசி தொகுதியும் எஸ்டிபிஐ கட்சிக்கு திண்டுக்கல் தொகுதியும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் தேமுதிகவுக்கு 5 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதன்படி தேமுதிகவுக்கு விருதுநகர், கள்ளக்குறிச்சி, கடலூர், திருச்சி, மத்திய சென்னை தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அத்துடன் 16 வேட்பாளர்கள் கொண்ட முதல் கட்ட பட்டியலையும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். சென்னை வடக்கு ராயபுரம் மனோ, சென்னை தெற்கு ஜெயவர்தனன், காஞ்சிபுரம் ராஜசேகர், அரக்கோணம் AS Vijayan, Krishnagiri Jayaprakash, Villupuram Bhagyaraj, Salem Vignesh, Namakkal Tamilmani, Erode Ashokkumar, Chidambaram Chandrahasan, Nagapattinam Surjit Shankar, Karur Thangavel, Madurai doctor Saravanan, Theni Narayanasamy, Ramanathapuram Jayaperumal, Arani Gajendran போன்ற 16 வேட்பாளர்கள் கொண்ட முதல் கட்ட பட்டியலையும் அதிமுக பொதுச் செயலாளர் அவர்கள் இன்று வெளியிட்டிருக்கிறார். அதே நேரத்தில் லோக்சபா தேர்தலில் 21 தொகுதிகளில் போட்டியிடும் திமுக வேட்பாளர்கள் பட்டியலையும் அக்கட்சியின் தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின் வெளியிட்டிருக்கிறார். லோக்சபா தேர்தலின் முதல் கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று 20ஆம் தேதி துவங்கும் நிலையில் இருக்கையில் திமுகவினுடைய கூட்டணி தொகுதி பங்கீட்டை வெற்றிகரமாக முடித்து 21 தொகுதிகளில் போட்டியிட திமுக தரப்பில் ஏற்கனவே விருப்ப மனு பெறப்பட்டு அவர்களிடமிருந்து நேர்காணலும் நடத்தி முடிக்கப்பட்டுவிட்டது. இந்நிலையில் 21 தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் பட்டியலுடன் தேர்தல் அறிக்கையும் இன்று மார்ச் 20ஆம் தேதி, அதாவது திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் வெளியிடுகிறார். இதன்படி வடசென்னை கலாநிதி வீரசாமி, தென்சென்னை தமிழச்சி தங்கப்பாண்டியன், மத்திய சென்னை தயாநிதி, ஸ்ரீபெரும்புதூர் டிஆர் பாலு, காஞ்சிபுரம் தனி கா செல்வம், அரக்கோணம் ஜெகதர்ச்சனன், வேலூர் கதிரானந்த், தருமபுரி ஆ மணி, திருவண்ணாமலை CN Annadurai, Arani MS Dharanivendhan, Kallakurichi K Malaiyarasan, Salem Selvaganapathi, Erode Prakash, Nilgiri தனித்தொகுதி ஆ ராஜா, கோவை கணபதி ப. ராஜ்குமார், பொள்ளாச்சி கே. ஈஸ்வரசாமி, பெரம்பலூர் அருண் நேரு, தஞ்சாவூர் ச. முரசொலி, தேனி தங்கத்தமிழ்ச்செல்வன், தூத்துக்குடி கனிமொழி, தென்காசி ராணி ஸ்ரீகுமார். இப்பட்டியலில் புதியவர்கள் 11 பேர், பெண்கள் 3 பேர், பட்டாதாரிகள் 19 பேர், மருத்துவர்கள் 2, வழக்கறிஞர்கள் 6 பேர் என்ற மொத்தம் பார்த்தீங்கன்னா 21 வேட்பாளர்களை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று அறிவித்திருக்கிறார். 9 தொகுதிகளில் திமுக அதிமுக நேரடி போட்டியாக இருக்கிறது. இதில் 6 வாரிசுகளுக்கு மீண்டும் வாய்ப்பளித்திருக்கிறது திராவிட முன்னேற்றக் கழக அரசாக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள். வெளியான வேட்பாளர்கள் பட்டியலில் மொத்தம் 9 தொகுதிகளில் திமுக அதிமுக நேரடியாக போட்டியிடுகிறார்கள். அதாவது வடசென்னை, தென்சென்னை, காஞ்சிபுரம், அரக்கோணம், ஆரணி, சேலம், ஈரோடு, தேனி, நாமக்கல் ஆகிய 8 லோக்சபா தொகுதிகளில் திமுக மற்றும் அதிமுக வேட்பாளர்கள் நேரடியாக மோதுகிறார்கள். அதேபோல் திமுக வேட்பாளர்கள் பட்டியலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கலாநிதி வீராசாமி, தமிழச்சி தங்கப்பாண்டியன், தயாநிதி மாறன், TR Balu, Jagathrakshakan, Kathir Anand, R. Raja, Kanimozhi, CN Annadurai, G. Selvam ஆகிய 10 பேருக்கும் மீண்டும் லோக்சபா தேர்தலில் போட்டியிட திமுக வாய்ப்பளித்திருக்கிறது. அதிமுக தரப்பில் 2014 2019 காலகட்டத்தில் எம்பியாக இருந்த ஜெயவர்தனுக்கு இம்முறை சீட் வழங்கப்பட்டிருக்கிறது. அதேபோன்று வாரிசுகளின் அடிப்படையில் திமுகவின் வேட்பாளர்கள் பட்டியலில் மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் மகள் கனிமொழி, முன்னாள் அமைச்சர் ஆற்காடு வீராசாமி மகள் கலாநிதி வீராசாமி, முரசொலிமாறன் மகன் தயாநிதி மாறன், முன்னாள் அமைச்சர் தங்கப்பாண்டியனின் மகளும் அமைச்சர் தங்கம் தென்னரசுவின் சகோதரியுமான தமிழச்சி தங்கப்பாண்டியன், அமைச்சர் துரைமுருகனின் மகன் கதிர் ஆனந்த், அமைச்சர் நேருவின் மகன் அருண் நேரு ஆகிய 6 வாரிசுகளுக்கு சீட் வழங்கப்பட்டிருக்கிறது. இதேபோல் சீட்டு மறுக்கப்பட்டவர்கள் என்பது குறித்து ஒரு செய்தி. கடந்த முறை போட்டியிட்ட பொன்முடி மகன் கௌதம் சிகாமணிக்கு இம்முறை சீட்டு மறுக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் தருமபுரி எம்பியாக இருந்த டாக்டர் செந்தில்குமாருக்கு இந்த தேர்தலில் இடமளிக்கவில்லை. இவர் பலமுறை ஹிந்து விரோத கருத்தை தெரிவித்து வந்தார். பூமி பூஜை செய்தபோது அனைத்து மதத்தவர்களுக்கும் வர வேண்டும் என வாய்க்கொழுப்பாக பேசியதால் பலரும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் 6 முறை எம்பியாக இருந்த பழனி மாணிக்கம், சேலம் பார்த்திபன், தனுஷ் எம் குமார், ஞானதிரவியம் ஆகியோருக்கும் வாய்ப்பு தரப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. அதிமுக முதல்கட்ட வேட்பாளர்கள்.